சோழவந்தான் தொகுதி அலங்காநல்லூர் ஒன்றியம், அதில் வந்து ஆக்கோவில்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். அதில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பட்டியலின மக்களுக்காக நம்ம திராவிட மாடல் அரசில் வந்து எல்லாருக்கும் வந்து அவங்களோட இல்லத்தோட நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாத்தையும் கொண்டாடுறதுக்காக சமுதாய கூடங்கள் வந்து நாங்கள் தொடர்ந்து கட்டிகிட்டு இருக்கிறோம். ரெண்டு வகையான சமுதாய கூடங்கள், டைப் 1 டைப் 2ன்னு. ஸோ அது வந்து அதுதான். அதனால் அந்த சமுதாய கூடங்களை வந்து பார்வையிடலாம். அந்த ஒர்க் வந்து இங்கே வந்து கொஞ்சம் கம்ப்ளைண்ட்ஸ் வச்சு டீலே ஆகுது அப்படின்னு சில சைட் இஷ்யூஸ்லாம் இருக்குங்கிறத சொன்னாங்க. ஆனால் நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேஷ் அவர்களும் அதிகாரிகள் எல்லாம் வந்திருக்கிறோம். என்ன காரணத்துக்காக இது மாதிரி வந்து இவ்வளோ தாமதமாகுது, இது வந்து கவர்மெண்ட் சைடில் ஏதாச்சும் இஷ்யூவா, டிபார்ட்மெண்ட் சைடில் ஏதாச்சா, இல்லை வந்து ஒப்பந்ததாரர் கான்ட்ராக்டர் சைடில் ஏதாச்சும் இஷ்யூவான்னு பார்த்துட்டு வந்திருக்கிறோம். எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ண சொல்லியிருக்கிறோம், தரமாகவும் கட்ட சொல்லியிருக்கிறோம். அதனால் தொடர்ந்து இந்த மாதிரி பணிகள் எங்கெங்கே வந்து டீலேவாக இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஆய்வு பண்ணிடுறோம்.
சார், இப்போ ஆதி திராவிடர் மயானங்கள் இப்போ வந்து ஒரு சில இடங்கள் இட வசதி இல்லாமலும் எரியூட்டு மையங்கள் இல்லாமல் இப்போ அண்ணன் எங்கள் எம்எல்ஏ கவனத்துக்கு கொண்டு போனால் இப்போ அதலை கிராமத்தில் செஞ்சு கொடுத்துட்டாங்க. 2-3 எரியூட்டு மையம் கட்டி கொடுத்தாங்க. எங்களுக்கு இப்போ நிறைய இடங்கள் வந்து இட வசதி இல்லாமல் இருக்குது.
ஆமாம்,
இடம் இருந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது. இப்போ கொண்டையம்பட்டி கிராமத்துல எல்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்குது.
இடம் இல்லை, இப்போ குறிப்பிட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு இடம்னு சொல்லுங்கள்.
அது கொண்டையம்பட்டி
அதில் நீங்கள் கண்டிப்பாக நான் எம்எல்ஏ கிட்ட பேசிட்டு நான் அதெல்லாம் நாங்கள் சார்ட் அவுட் பண்ணுறோம். நாங்கள் இப்போல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து எல்லாம்
இன்னும் ஃப்ளெக்ஸ் வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு சில மழை நேரங்களா.
அப்படிங்களா? இல்லை, இது தமிழ்நாடு மாநிலம் முழுக்க அங்கங்கே ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஒரு அண்ணன் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கேன், எம்எல்ஏ கவனத்துக்கு.
அதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றா சரி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். மெயினாக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த எரியூட்டு மையம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஏன்னா சுப நிகழ்ச்சியை விட மயானம்ன்றது ரொம்ப முக்கியமானது.
நீங்கள் சொல்கிற மாதிரி அது ரொம்ப முக்கியம் தான். அது கண்டிப்பாக அதுக்கும் நம்ம வந்து எல்லாம் கவனம் எடுத்து இப்போ ஒவ்வொரு வெவ்வேறு சமூக மக்களும் அதே கிராமத்தில் வந்து எல்லாம் ஒன்றாக வாழணுங்கிறதுக்காக தான் இப்போ அந்த மாதிரி ஒரு சில பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியம் வந்து இந்த அடக்கம் பண்ணுற முறை வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஒரே இடத்துல வந்து அடக்கம் பண்ணாங்களாவே அந்த கிராமத்துக்கெல்லாம் வந்து 10 லட்சம் தரோம். இப்போ வந்து அதிகப்படுத்திருக்கிறோம். 10 கிராமங்களை தேர்வு செஞ்சு அதில் ஒரு கிராமத்துக்கு வந்து 1 கோடி ரூபா தரோம். அது மாதிரி இப்போ எல்லா சமூகங்களும் ஒன்றா இந்த மாதிரி எந்த இடத்துலையும் வந்து தடுக்காமல் இந்த மாதிரி இறுதி நேரத்தில் வந்து சடலத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு இது மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்காமல் அதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் ஒரே இடத்துல வந்து தகன இடத்துல வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு குறியீடாக வச்சு அந்த கிராமத்தோட வளர்ச்சிக்காக 1 கோடி ரூபா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். இந்த வருஷத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு 10 கிராமங்களை தேர்வு செய்கிறோம். ஆனால் இதில் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதே சமயத்தில் நல்ல முறையில் இந்த எரியூட்டு மேடைகள்லாம் அமைச்சு சிறப்பான முறையில் பண்ணுறதா இருக்கும்.
சரி, நன்றி சார்.
Thank you, thank you.